மதுரை தேர்தல் முடிவுகள் தெரிய வந்தது. ஒரே வீடியோவில் மொத்தமும் வெளிவந்தது. மதுரை களத்தில் அதிரடியாக பேராசிரியர் ஸ்ரீனிவாசன் தனது முன்னெடுப்புகளை எடுத்து வரும் நிலையில் செல்லும் இடமெல்லாம் சாமானிய மக்களை சந்தித்து தனது மதுரையின் எதிர்கால திட்டம் குறித்து கூறி வருகிறார். இந்த நிலையில் சாமானிய மனிதர் ஒருவர் பேராசிரியர் ஸ்ரீனிவாசனை அருகில் வைத்துக் கொண்டு கூறிய விஷயம் இப்போதே மதுரை தேர்தல் முடிவுகள் என்ன என்பதை வெட்ட வெளிச்சமாக காட்டியிருக்கிறது.
அப்படின்னு சொல்லும்போது குவாலிட்டியில தத்துவார்த்த ரீதியா அரசியலை சொல்றத, மத ரீதியான தத்துவங்களை பேசுறதுலையும் நீங்க வந்து முன்னிலை முன்னணி பாத்திரம் வகிக்கிறீங்க. மதுரை தொகுதிக்கு மட்டுமல்ல, இந்த தமிழ்நாட்டுக்கு உங்களுடைய கருத்துக்கள் மக்கள்கிட்ட ரொம்ப போய் சேர்ந்துக்கிட்டு இருக்கு. நான் ஒரு ஆய்வாளராக தான் உங்கள்கிட்ட பார்க்குறேன். தற்செயலாக வந்து உங்களை வந்து இந்த விருதுநகருக்கு தான் நீங்கள் நிற்க போறீங்கன்றதை கேள்விப்பட்டோம். பட் மதுரை அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலே வரவேற்கிறோம். மதுரையில் படித்த மக்கள் ஜாஸ்தி இருக்கிறாங்க, மிடில் கிளாஸ் இருக்கிறாங்க. ஆக மத ரீதியான அரசியலை எல்லாருமே சொல்கிறாங்க, இது மத ரீதியான அரசியல், இந்த மதம் கிடையாது, ஊழல் தான் முக்கியமான பங்காக இருக்குது அரசியலில். அந்த ஊழலை நீங்கள் முன்னிலைப்படுத்தி ஊழலை தவிர்க்கிறதுக்கான பங்களிப்பு வந்து நிச்சயமாக இந்த மதுரை மக்கள் சார்பாக நீங்கள் வந்து செய்வீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. வெங்கடேசனை பொறுத்தவரை அவர் சிபிஎம் கட்சியினுடைய மிக முக்கியமான நபர். அவர் ஒரு ஆய்வாளர், எழுத்தாளர், எல்லாம் வாஸ்தவம் நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இன்றைய அரசு நிர்வாகத்தில் தொழிற்சங்கங்களை பூரா யார் கையில் வச்சிருக்காங்கன்னா அவர் சார்ந்த கட்சி தான் வச்சிருக்கு. நான் ஒரு தொழிற்சங்கத்தில் மாநில நிர்வாகியா இருந்தவன். இருந்த அனுபவங்கள் அடிப்படையில் அவர் சார்ந்த கட்சி நினைச்சிருந்தா, அவங்க நினைச்சிருந்தா அரசு நிர்வாகத்தில் அனைத்து துறையிலையும் ஓரளவு லஞ்சத்தை வளராம குறைச்சிருக்கலாம். இன்னைக்கு பத்திரப்பதிவு துறையில லஞ்சம் வெள்ளமா பெருக்கெடுத்து ஓடுது. அப்படிப்பட்ட ஒரு நிலையில கண்ட்ரோல் பண்ண முடியல. வருவாய்த்துறை, நில அளவைத்துறையில இருபத்தி ஒன்பது வருஷம் வேலை பார்த்தவன், மாநில மாவட்ட நிர்வாகியா இருந்தவன், நான் பெரிய ஆய்வாளர், நான் ஒரு சாதாரண ஆள் தான். அந்த காலத்துல எம்ஏ எம்பில் படிச்சு ஜேஎன்யூல போய் நான் வந்து என்னுடைய தீசிஸை முடிச்சுட்டு வந்தவன். பட் இந்த மக்களுக்கு நான் முப்பதாயிரம் பென்ஷன் வாங்குறேன். இந்த மக்களுக்கு இந்த கட்சி, பொது உடைமை சித்தாந்தத்தை ஏத்துக்கிட்ட ஒரு கட்சி இவ்வளவு துரோகம் பண்ணுதே ஏழை மக்களுக்கு. இந்த சுரண்டலுக்கும் இந்த லஞ்சத்திற்கும் இந்த ஊழலுக்கும் இந்த கமிஷனுக்கும் இந்த கருப்பு பண வளர்ச்சிக்கும் காரணமாக இருக்கிறார்களே அப்படின்றது என நிறைய நாள் ஆதங்கம். அந்த ஆதங்கத்தை நீங்கள் போக்கு விதமாக இந்த நேரத்தில் உங்களை வந்து உங்க கட்சி அறிவிச்சிருக்கு. நீங்க வந்து நல்ல மக்களை சேர்ந்து மக்கள்கிட்ட போய் உங்க கருத்துக்கள் சென்றடையணும் அப்படின்றத நான் இந்த நேரம் உங்கள்கிட்ட நான் தெரிவிச்சுக்கிட்டு நீங்கள் வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் சும்மா
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.